உலோகங்களின் பயன்பாடுகள். அதில் முதல் உலோகமாக அலுமினியத்தின் பயன்பாடுகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். அலுமினியமானது புவிப்பரப்பில் அதிக அளவில் கிடைக்கும் ஒரு உலோகம். இது ஒரு அதி வெப்ப மற்றும் மின் கடத்தியாகும். அதாவது good conductor and electricity, good conductor of electricity and heat ரெண்டையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்பத்தையும் நல்லா கடத்தும், மின்சாரத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கடத்தக்கூடிய தன்மை இருக்கக்கூடியதான் இந்த அலுமினியமானது. மேலும் இது எளிதில் அரிமானம் அடைவதில்லை. அதாவது கரோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இல்லை, அடைவதில்லை, அவ்வளவு ஈஸியாக வந்து அடைவதில்லை அப்படிங்கிறாங்க. இதன் பயன்பாடுகள் பின்வருமாறு. நாம் அன்றாட வாழ்வில் அதிக அளவில் பயன்படும் சமையல் கலன்கள், அதாவது வீட்டுகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த குக்கிங் வெர்சல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமையல் கலன்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெப்ப பரிமாற்றி. இந்த வெப்ப பரிமாற்றிங்கிறது ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ் ஆகியன தயாரித்தலில் இந்த அலுமினியம் வந்து முக்கியமாக பயன்படுகிறது. அப்புறம் அலுமினியத்தாள் உணவுப் பொருட்களை எடுத்து செல்ல கட்டும் பொருளாக பயன்படுகிறது. இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா பார்சல் பார்த்துருப்பீங்க. பார்சல் கொடுக்குறதெல்லாம் வந்து அந்த பேப்பர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டப்பா, பார்சல் டப்பான்னு சொல்லக்கூடியது வந்து அலுமினியத்தாள் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கும் இது பயன்படுகிறது. இந்த அலுமினியம் தான் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்தது இது ஒரு மென்மையான உலோகமாகும். ரொம்ப சாஃப்டான ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல் தான் இது. எனினும் இது copper, manganese, magnesium, Cu, copper, manganese, magnesium மற்றும் சிலிக்கன் SI, silicon போன்ற உலோகங்களுடன் சேர்ந்து குறைவான எடை உடைய வலிமை மிக்க உலோக கலவைகளை வந்து இது தருகிறதுங்கிறாங்க. இதாவது இந்த அலுமினியமானது காப்பர் கூட சேர்ந்தும் ஒரு உலோக கலவை கொடுக்கும், மெக்னீசியத்தை கூடவும் சேர்ந்தும் ஒரு இந்த மேங்கனீஸ் கூடயும் சேர்ந்து ஒரு உலோக கலவை கொடுக்குது, மெக்னீசியத்தை கூட சேர்ந்தும் ஒரு உலோக கலவை கொடுக்குது, சிலிக்கன் கூட சேர்ந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உலோக கலவை கொடுக்குது. ஸோ இந்த உலோக கலவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் அதோடைய ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வலிமை மிக்க உலோக கலவைகளாக இது தருகிறது அப்படிங்கிறாங்க. இவை ஆகாய விமானங்களில் ஏரோப்ளான்ஸ் மற்றும் பிற போக்குவரத்து வாகனங்களை வடிவமைப்பதில் பயன்படுகிறது. அலுமினியம் எளிதாக அரிமானம் அடைவதில்லை. எனவே இது வேதி உலைகள், மருத்துவ உபகரணங்கள், குளிர்சாதன பொருட்கள் மற்றும் வாயுக்களை எடுத்துச் செல்லும் குழாய்கள் ஆகியவற்றில் வந்து பயன்படுகிறது. அலுமினியம் விலை குறைவான வெப்பத்தை நன்கு கடத்தும் ஒரு உலோகம். எனவே இது இரும்பு உலோகத்துடன் கூடிய உயர் அழுத்த மின் கம்பிகளில் பயன்படுகிறது. இது இரும்பு உள்ளகத்துடன் கூடிய உயர் அழுத்த பெரிய பெரிய வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்ல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபார்முக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய உயர் அழுத்த மின் கம்பிகளில் வந்து இது முக்கியமாக பயன்படுகிறது அப்படிங்கிறாங்க. சில இந்த அலுமினியத்தினுடைய பங்கில் இருக்கக்கூடிய சில இது பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த வீடுகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய யூட்டன்சில்ஸ், அந்த பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த பேக்கிங் கவர்ஸ், ஏரோப்ளான் பவர், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மின் மாற்றிகளில் பயன்படுத்தக்கூடிய இந்த கம்பிகள் இந்த கம்பி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுமினியத்தால் ஆனது தான். அடுத்ததன் பயன்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா துத்தநாகத்தினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்க்கலாம். துத்தநாகத்தின் பயன்பாடுகள்ங்கிறது, துத்தநாகத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஜிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. எஃகு மற்றும் இரும்பு அமைப்புகள் அரிமானம் மற்றும் துருப்பிடிக்காமல் பாதுகாக்கும் துத்தநாக பூச்சில். துத்தநாக பூச்சிங்கிறது இந்த இரும்பு மேலேயா இருக்கட்டும் இல்லை எஃகு மேலேயா இருக்கட்டும், இந்த துத்தநாகத்தை என்ன பண்ணுவாங்கன்னா கோட் பண்ணுவாங்க. இந்த கால்வனைசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட் பண்ணுறது மேலே இது பயன்படுகிறது. இது இந்த ஜிங்கானது அந்த கோட் பண்ணுறதுக்கு பயன்படுகிறது. மேலும் துத்தநாகம் மோட்டார் வாகன அச்சு வார்ப்பு மற்றும் மின் சாதன பொருட்களில் பயன்படுகிறது. மின் சாதன பொருட்களில் வந்து துத்தநாகத்தின் பங்கு அதிகமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு, ரப்பர், அழகு சாதன பொருட்கள், மருந்து பொருட்கள், நெகிழிகள், பிளாஸ்டிக், my, இங்கு, மின்கலன்கள். மின்கலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மின்கலன்கள், அதாவது பேட்டரிஸில் போன்ற பல பொருட்களை வந்து தயாரிப்பதற்கு இந்த துத்தநாக ஆக்சைடு, துத்தநாக ஆக்சைடுங்கிறது ZnO அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாக ஆக்சைடு பயன்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிரும் பெயிண்ட்டுகள், இந்த ஃப்ளூரசன் அப்படின்னு சொல்லுவாங்க, லூமினஸ் பெயிண்ட்டு, ஒளிரும் பெயிண்ட்டுகள், ஒளிரும் விளக்குகள், அதாவது ஃப்ளூரசன் லைட்ஸு மற்றும் எக்ஸ் கதிர் திரை ஆகியன தயாரிப்பில் துத்தநாக சல்ஃபைடு, துத்தநாக சல்ஃபைடுங்கிறது ZnS அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாக சல்ஃபைடு பயன்படுகிறது. துத்தநாகத்தின் உலோக கலவையான பித்தளை, பித்தளைங்கிறது எது? காப்பரும் ஜிங்கும் சேர்ந்த கலவை தான் வந்து பித்தளை அப்படிங்கிறது. இந்த ரெண்டு எலமெண்ட்டும் ஒன்று சேர்ந்தா தான் பித்தளை நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அரிமானம் அடையாத தன்மையினை பெற்றிருப்பதால் குழாய் வால்வுகள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்களின் தயாரிப்பில் இது பயன்படுகிறது. இப்போ இதற்கான சில படங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃப்ளூரசன் லைட்ஸு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் வாகனங்களில் அச்சு வார்ப்புகள், அப்புறம் இந்த ஒளிரும் பெயிண்ட்டுகள், அடுத்து லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராஸ் ஐட்டம்ஸ், அதாவது பித்தளை பாத்திரங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகம்தான். உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.